சாமி சாமி சுண்ணி கூட ஒரு ஊம்பு போடுறாங்களா?
ஓய் வாய்ப்பில்லை ராஜா, எந்திரா.
டே கால்ரா,
டேய் என்னன்னா டே கால்ட்டு யாரா டேங்கிற?
டே நீ ஜில்லா புளுத்தியா?
எந்திரா.
டே டே சாமி உங்க காலு பாரு சாமி.
என் கால் என்ன நல்லா தான் இருக்குது,
டே இந்த காலு பாருங்க, கீழே குமிச்சு பாருடா.
இந்த கால் நல்லா தான் இருக்குது.
டே அழுப்ப கூதி இங்க பாருடா.
இங்க எங்க இங்கேயா?
ஓ ஆண்டவா, பொங்கல் புள்ளி மரமா போகணும்.
நீ வர
ஐயோ கண்டார ஒத்த வளர்க்கா
எழுந்துடுறா. கண்ட என்ன கால் இடத்துக்குள்ள எதிரி
నాకు కండ్లో వద్ద పేగులో వద్ద పచ్చులో వద్ద నా కాదురా
கம்முனுக்கிற என்ன மட்டும்
பேசவே மாட்டேன் சாமி.
எந்திரா. என்னடா உட்காந்துட்டு சௌரியமா பேசிட்டு தெரியுது, எந்திரா.
உனக்கு என்ன மரியாதை புளுத்தணுமா?
ஏன் என்னாச்சு?
விடி விடி பெருக்கா பிடிச்சதுங்கிற கூதி நீ, உனக்கு என்ன மரியாதை?
வெறுக்கானத்துங்க எந்திரா.
டே நான் காலத்து விடுத்தா தரேன் நிறைய
ஆடா காலா,
ఎత్త నీవు
என்ன நடந்தது மந்திரி?
உங்க அம்மா கூதி நடந்தது வந்து கூத்து கூதி நான் காலத்துனே வச்சு நான் எமனத்துனே விருத்த மாட்டேன்.
அகமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும்.
கொலாயாகும்.
வா.
ఎత్త నీవు
ஏழு மனைவிமார்கள் என்று சொன்னேன் அல்லவா? வளையாத வில் வளைத்து வஞ்சிக்கொடி பாஞ்சாலியை திருமணம் செய்தேன் முதல் மனைவி.
ஆ சரி,
இரண்டாவது யாரை திருமணம் செய்தேன் தெரியுமா?
யாருங்க?
பாதாள நாகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய உளும்பி என்று சொல்லக்கூடிய நாகக்கண்ணி.
ஆ பூமி என்று சொல்லுகிறீங்க.
ஏ கொன்னே விடுவேன். உளும்பி
அத்தை காலத்துல கொஞ்சம் நெய்
నీవు నీవు కొడక నీవుడి అలా అల్తుడి
ஒருத்த ஒருத்த நானே நெய் விரிச்சாத்தானே விரிச்சோத்து காலத்துல.
உளும்பி என்று சொல்லக்கூடிய நாகக்கண்ணியை திருமணம் செய்தேன்.
ஆ
மூன்றாவது ஆயிரத்தங்க சுபத்திரை திருமணம் செய்தேன்.
சரி,
நான்காவது யாரை திருமணம் செய்தேன் தெரியுமா?
யாருங்க?
வாடாத வடமதுரை தேடாத தென்மதுரை ஆறாயிரம் பாண்டியருக்கு அழகான புதல்வி அல்லி மகாராணியை திருமணம் செஞ்சேன்.
தென்மதுரை முதல்வி அல்லி மகாராணி
அதாவது போகவதியை திருமணம் செய்தேன்.
போகவதி.
ஆமாடா, போகவதி திருமணம் செய்தேன்.
அடாடாடா. ஆ எத்தனை
சித்ராங்கையை திருமணம் செய்தேன். இன்னும் அங்க பாரு, சித்ராக்கை இல்லையா? பாபா எவ்வளவு அறிவா பேசுறீங்க.
ஐயோ
ఎత్త పత్తుడి.
ஏ சங்கர, டைமண்ட் ரம்பு தானே?
இந்த மாரியா சத்தியமா குடிக்கிற பழக்கமே கிடையாது அடி அப்பா.
கருமாந்திரம் நல்ல சாராயமா குடிக்கிறா. டே
ஐயா என்னை பார்த்தா குடிக்கிற நாட்டமே தெரியுது.
இல்ல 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 நீங்க தெலுசுனா
சத்தியமா குடிக்க மாட்டேன் ஐயா.
நான் இன்னைக்கு தலை நான் குவார்டர் டீச்சர் செப்பு படுத்தாங்க.
உன்னால குடியா நினைச்சிட்டியாடா கட்டிங்க. ஓய், என்னடா பிரச்சனையா?
ஏன் கோமாளி இச்சாராட்டதெல்லாம் ஸ்டெப் மண்டவிதி மண்டவிதி மீதா டிக்கின. ஓய்,
எனக்கு நேரிட்ட எதிரி யார் தெரியுமா?
எதிராளிங்களா?
என் பங்கு பகையாளி.
யாருங்க யாருங்க?
டேய், என் தந்தையார் கூட பிறந்தது மூவாயிரத்தி மூன்று பேர்.
மூவாயிரத்தி மூன்று பேர்.
திருதராட்டியர், விதுரனர், பாண்டி மன்னன்.
சரி.
பாண்டி மன்னனுக்கும் இங்க பாரு, குந்தி மந்தாரிக்கு பிறந்தவர் பாண்டவர்.
ஓய்,
நாங்கள் ஐவர் ராஜாக்கள்.
ஐவராஜாக்கள்.
பஞ்சப்பா, அதாவது பாண்டவர்கள் நாங்க.
சரி.
என் பேரான பெரிய தந்தை திருதராட்டியருக்கும் காந்தாரிக்கு பிறந்தவர் யார்?
ஆ, யார்?
சரியாக நூத்தி ஒரு மன்னர்கள்.
நூத்தி ஆறு மன்னர்கள்.
ஆமாடா, கபடிநாதிக்கு நூறு பேரு.
சரி, சரிங்க.
அழகான அவங்களுக்கு ஒரு தங்கச்சி துர்ச்சடை.
துர்ச்சடை, துரியோதனன், துச்சோதனன், ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லக்கூடிய சரி,
முதலாக பிரதமர் துரியோதனன், துச்சோதனன், துன்முகன், ஜெகன், ஜபன், விந்தன், அனுமந்தன், குண்டோதரன், சுபாகி, தாளரிசி, இப்படி சொல்லக்கூடிய நூறு ஆண்மக்கள். கபடிநாதிகள் நூறு பேரு.
நூறு பேரு.
நாங்க பாண்டவர்கள் ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் நாங்க.
ஆ,
ஆனா அவங்க பெரியப்பா மக்க, நாங்க சித்தப்பா மக்க.
சரிங்க.
பங்கு நாள் பகை. எப்ப இருந்த பகை?
எப்பயில இருந்து?
படிக்கின்ற பாடசாலை ஐந்து சிறுவயதிலிருந்து பகை பாண்டவருக்கும் கபர்நாதிகளுக்கும்.
ஆ, ஏங்க
எப்படி தெரியுமா? இந்த துரியனாகப்பட்டவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
ஐந்து சிறு வயதிலே நஞ்சை என்று சொல்லக்கூடிய, இங்க பாரு, வஞ்சகம் என்று சொல்லக்கூடிய நஞ்சை நெஞ்சிலே விதைத்தான்.
நெஞ்சிலே வைத்தான்.
அப்ப இந்த பாண்டவரை கொல்ல வேண்டும் என்று சொல்லி, ஏன் கொல்லணும்?
ஆ,
இந்த பாண்டவர்கள் எந்த ஒரு விளையாட்டிலும் சரி, எந்த ஒரு வில்வித்தையிலும் சரி, எந்த ஒரு கல்வியிலும் சரி, எந்த ஒரு கதாயுத பயிற்சியிலும் சரி, இந்த பாண்டவர்களே நாங்கள் வெற்றி பெற்றோம்.
ஏன் கொல்லணும்? ஆ, சரி சரி சரி. பாண்டவர்களே வெற்றி பெற்றீங்க.
ஐவரும் நாங்கள் வெற்றி பெற்றோம்.
சரிங்க.
அதனால இந்த கபர்நாதிக்கு நூறு பேர், அவங்க நூறு பேர் இருந்து தோல்வி அடைந்து கொண்டு வந்தார்கள்.
நூறு பேரு. சரிங்க.
பார்த்தான் துரியோதனன், நாம நூறு பேர் இருந்து தோத்துட்டே வர்றோம், அவங்க அஞ்சு பேர் இருந்து ஜெயிச்சுட்டே வர்றாங்கல்ல, இவங்களை சும்மா விடக்கூடாது.
ஆ ஆ, ஜெயிச்சுட்டே வராங்களே. ஆ,
இப்பயே இப்படி செய்யறாங்கன்னா பிறகு வளர்ந்து வந்து தக்க வாலிப வந்து விட்டால் நாடு கேட்பாங்க பங்கு பிரகாரம்.
ஆமா.
அதனால இவர்களுக்கு இப்பயே கொல்ல வேண்டும் என்று சொல்லி, டேய், விளையும் பயிரை முளையிலே கிள்ள வேண்டும் என்று சொல்வார்கள்.
ஆ, ஆமா சாமி.
எப்படி?
விளையும் பயிரை முளையிலே கிளப்பிட்டு
முளை காம்புலையே
அந்த முளைக்காம்புல.
கிள்ளி எறிஞ்சா அது வராதுல்ல. அது போல அந்த துரியன் எங்களுக்கு கொடான கோடி வஞ்சகமெல்லாம் செய்தான்.
ஆமா சாமி. ஓடாத கோழி வஞ்சகம் செய்தார்.
நடக்கும் மலையில் நச்சம் நட்டி வைத்தான், பாண்டவர்கள் சாப்பிட்டும் என்று.
ஆ, சரி.
உண்ணுகின்ற சாதத்தில் பத்திராதி விஷத்தை கலந்து வைத்தான், பாண்டவர்கள் சாகட்டும் என்று.
ஆ, சரி.
அது மட்டுமா, படிக்கின்ற பா அதாவது பாய்தலிலே பாம்பு முட்களை போட்டான், விசையேறி சாகட்டும்.
ஆ, விஷமேறி சாவுட்டுன்னு.
நாங்கள் சத்தமாடா,
அப்பயும் சாவலியா? ஏங்க சாவல?
மாயவன் எம்பெருமான் கிருபினால் நாங்கள் உயிர் தப்பித்தோம். ஆனா இப்படியெல்லாம் எங்களுக்கு கொடான கோடி வஞ்சகம் செய்து நாடு நகரம் நம்படி செங்கல் உப்பு சட்டி வரையுமே நாங்கள் பகடியிலே தோர்த்தோம்.
ஆ ஆ, சரி.
பகடியை தோல்வி அடைந்து, பகடை என்றால் சூதாட்டம் என்று சொல்வார்கள்.
தோல்வி அடைந்து. சரி.
ஏ, அங்க பணம் இன்னும் அங்க வருது, அதுங்காட்டி ஏன் எந்திரிச்சிட்டீங்க?
இந்த கௌரிநாதர்களை அதாவது எங்களை கொல்வதற்கு அரக்கு மெழுகு என்று சொல்லக்கூடிய அரக்கினால் மாளிகை கட்டி எங்களை ஐவரையும் உள்ளே அனுப்பி நட்டநடு சாமத்திலே தீ வைத்தான்.
சரி. ஆ அப்பி சாவலிங்களா?
நாங்க அப்பதான் செத்தமா? அப்பயும் சாகவில்லை.
ஆ
எங்கள் அண்ணன் பீமசேனுடைய கிருபினால் அந்த அரக்கு மாளிகையை சுரங்கை ஒன்று உருவாக்கி அந்த சுரங்கத்தின் வழியாக இடும்பாவனம் போனோம்.
கிருமியினால். சரி. ஆ ஆ
இடும்பாவனம் எங்களை கொண்டு சென்றார். ஆனால் இந்த துரியன் அப்புறம் மீண்டும் எங்களை சும்மா விட்டானா?
சும்மா உள்ளீங்களா?
ஏய், பாதக சகினி மாமனை முன்னை வைத்து வஞ்சக சூதாடி நான் பாராசவதனிலே.
ஓய். ஆ சரி.
எப்படி பகடை என்றால் என்ன?
என்னங்க?
இப்பெல்லாம் தாயகரம் விளையாடுறாங்க பாரு, அதுதான் முன்ன பகடை, இப்பதான் தாயகரம்.
ஆமா, பகட தாய்காரம்.
ஆனா அந்த பாராசவதியிலே பகடை ஆடினான்.
சரி.
எங்கள் அண்ணன் தாராபுரி கொடுத்த தருமரை அமர வைத்து பகடை ஆடினான்.
ஆ
ஏன்னு கேளு.
ஏ எதனால?
அழகான ஒரு மணிமண்டபம் கட்டிருக்கிறேன், அதற்கு திறப்பு விழாக்கு வாருங்கள் என்று சொல்லி எனது தந்தை சிறி தந்தை விதரணை விட்டு அழைத்தான் தந்திர மார்க்கமாக.
ஆ சரி. தந்திர மார்க்கமாக.
நாங்களும் துரியோதனாகப்பட்டவன் மனம் திருந்தி விட்டார்.
ஆ ஆ
சரி, நம்ம எதிரி அதான் மனம் திருந்தி நம்மளை அழைக்கிறார், நாம போய் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கலாம், நம்ம பங்காளியோட சேர்ந்துக்கலாம் என்று சொல்லி நாங்கள் ஆசாசியாக வந்தோம்.
ஆமா. ஆ ஆ ஆ
ஆனா இந்த மணிமண்டப திறப்பு விழா சிறிது நேரம் இருக்கிறது, சாப்பாடெல்லாம் வெந்துட்டு இருக்குது, ஒரு ஆட்டம் ஆடலாம் என்று சொல்லி யார் ஜகினி சொன்னார்.
ஆ வெந்துட்டு இருக்குது. ஆ ஆ
ஜகினி சொல்ல கேட்டு அந்த துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செஞ்சாங்க?
பாரா சபதியிலே அண்ணனை சூதுக்கழைத்தான் அந்த துரியோதனன்.
துரியோதனன்.
என்ன பகடைக்கு.
ஆ
அப்ப பகடையிலே தருமரும் துரியோதனனும் அமரும் பொழுது முதல் ஆட்டம் தருமர் ஜெயித்தார்.
ஆ முதல் ஆட்டம் தர்மர் ஜெயித்து விட்டார்.
தருமர் ஜெயித்தவுடனே ஜகினி என்ன செய்தார்? சூழ்ச்சிமயமாக, தர்மா இது முதல் வெற்றி பிள்ளையாருக்கே சேரட்டும் என்று சொல்லிவிட்டார்.
ஆ ஓ, முதல் ஆட்டம் பிள்ளையார் ஆட்டம்.
ஆனால் மீண்டும் பகடை உருட்ட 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 பாண்டவர்கள் நாடு நகரம் நவநீதங்கள் உப்புச்சட்டி வருமே பகடியிலே தோல்வியடைந்தோம்.
ஆ உருட்ட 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 ஆ
அது மட்டுமா, எங்களை வைத்து ஒரு ஆட்டம் ஆடினார் தாராபுரம் தருமர்.
ஆ
அப்பதான் ஜெயித்தாரா? ஜெயிக்கல. யாருமே செய்யக்கூடாத ஒரு செயலை செய்தோம்.
ஆ என்னங்க?
அது என்ன தெரியுமா? கட்டண பொண்டாட்டி நாங்க பகடியில் வச்சு ஆடினோம்.
ஆ
அப்ப பகலிலே, அதாவது பாஞ்சாலி நாங்கள் பகலிலே தோல்வி அடைந்து அந்த துரியத்தை அடிமையாகி விட்டான்.
சரி. ஆ
அப்பொழுது என்ன செய்தான் துரியோதனன்?
என்ன செஞ்சாங்க?
துச்சோதனனை விட்டு பாரா தகுதியிலே மாலா துயில் புரி சொன்னான்.
ஆ
ஏன்னா அன்று பாராத, அதாவது சுயம்பரத்துல வில்லை வளையாத வில்லை வளைக்க முடியாமல் தட்டு தடுமாறி துரியோதனன் கீழே விழுந்தான்.
கீழே விழுந்து விட்டான்.
அப்போ உப்பிரிக்க மாலையிலிருந்து கையை தட்டி பாஞ்சாலி சிரித்து விட்டாள்.
ஆஹா.
அன்று வைத்தான் மனதிலே, சிரித்தவளை சீமையில வைக்கக்கூடாது, நகைத்தவளை நாட்டிலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன கொண்டான் துரியோதனன்.
ஆ நாட்டிலே வைக்க கூடாது ஆ என்ன செய்தார்?
அப்ப என்ன செய்தான்? பதினாறு அடி கூந்தலை இழுத்து வந்து பாரா சபதையிலே மாலா துயில் புரிந்தான் துச்சோதனன்.
ஆ துச்சோதனன்.
ஏன் பாஞ்சாலிய அம்மனமாக்கி பார்க்கணும்னு.
ஏன் எதனால? அம்மனமாக்கி பார்க்க வேண்டும்.
அவ பெரிய விரல கூட பார்க்க முடியல துரியனால.
ஆஹா.
சரி, பகலிலே தோத்த பாண்டவருக்கு பன்னிரண்டு வருட காடகம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம்.
அந்நியாவாசம்.
ஒன்னாவது சூரியவனம், ரெண்டாவது ராமேஸ்வரம், மூணாவது முருக்காரசனம், நாலாவது காளேஸ்வரம், ஐந்தாவது சைந்துவனம், ஆறாவது காமதேவ பர்வதம், ஏழாவது கந்திரவனம், எட்டாவது குருவனம், ஒன்பதாவது ரோமேஸ்வரம், பத்தாவது பாலைவனம், பதினோராவது ஊக்கிரவனம், பன்னெண்டாவது மிருகமகாரிசுவனம்.
ஆ ஆ ஆ ஆ செய்து போனோம். ஆ ஆ ஆ சரி.
பன்னிரண்டு வருட கானகம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம்.
ஆ
அஞ்ஞாதவாசம் என்றால் எப்படி?
எப்படி?
பாண்டவர்கள் இவர்தான் என்று சொல்லி அடையாளம் தெரியாமல் ஓராண்டு காலகம் கழிக்கணும்.
ஓ, அடையாளம் தெரியாம ஒரு ஆண்டு காலம் கழிக்க வேண்டும்.
பதிமூணு முடித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாள் தருகிறேன் என்று சொல்லி துரியனுடைய கட்டளை.
சரி.
எப்படி துரியனுடைய கட்டளைக்கு இணங்க டேய், நாங்கள் பதிமூணு வருட கானகம் முடித்தோம்.
ஆ துரியனுடைய கட்டளை என்னங்க? ஓ,
கானகம் முடித்து வந்து கவர்னர்களுக்கு எங்களுக்கும் பத்தெட்டு நாள் சண்டை பாரத போர் நடந்தது.
முடித்து வந்து ஆ நடந்தது.
அந்த பாரத போரிலே கவருடைய சேனாதி சபையெல்லாம் அளித்தோம்.
ஆ
பத்தெட்டு நாள் சண்டை பாரத போர்க்களத்திலே கௌரவுடைய சேனையெல்லாம் துரியோனுடைய சேனையெல்லாம் அழைத்து இப்போ அஸ்தாபுரத்துல அடுத்த இப்ப அஸ்தாபுரத்துல எங்கள் அண்ணன் தாராபுகழ் தர்மர் ஆட்சி செய்து கொண்டு வருகிறார்.
ஆ ஆ ஆ வேலையிலே ஆ உங்க அண்ணாராகப்பட்ட தர்மராஜா அழைத்து வர சொன்னார்.
அப்படி இருக்கும் வேலையிலே நீ ஓடோடி வந்தாய் அல்லவா? ஏன், என்ன காரணம்? வந்தா இப்ப நம்மளை தடுக்க மாட்டேங்கிறோம்.
ஆமா சாமி,
ம், சரி வா.
பந்தம் வந்த பிரகாரம் பந்தம் வந்த பிரகாரம்.
அது பேசாம ஓடியா. ஆமா.